ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, சிறுவாபுரியில் இருந்து ஒரு நல்ல செய்தி. நான் சொல்வதை நிராகரித்து விடாதே, நிச்சயமாக கேள். இது இந்த சிறுவாபுரியின் முருகனின் அருள்வாக்கு. உன் துயரங்களை போக்குவது என் கடமை அல்லவா? வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய வேண்டாம். நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி தரும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என் பிள்ளைகளை நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்க செய்வேனா? யாம் இருக்க பயம் ஏன்? கவலைப்படாதே. உன்னை இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை முதலில் நீ வளர்த்துக்கொள். அதுதான் உனக்கான வெற்றியை தேடித்தரும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த மாதிரியான எண்ணம் உள்ளவர்கள் அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னையும் செய் உன்னையும் நான் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். இவையெல்லாம் நான் சொல்வதையெல்லாம் பின்பற்றுவது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் இதை முயற்சி செய்து பார். அந்த துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும். ஏனென்றால் இந்த முருகப்பெருமானை மீறி எதுவும் நடக்காதல்லவா? தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ள வேண்டாம். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்று நிச்சயமாக நான் நன்கு அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாருமே இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, முருகப்பெருமானை என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பு சற்று யோசனை செய். இந்த காரியத்தை இப்படி செய்தால் நன்றாக ஆகிவிடுமா, அல்லது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா? சற்று ஆராய்ந்து பார். நீ செய்வதற்கு முன், பிறகு செய்து முடித்த பிறகு அதில் ஏதாவது தவறு வந்தால் அந்த இடத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று நான் உனக்கு அருள்பாலிப்பேன்.
கவலைப்படாதே. அதில் தவறு நடந்தால்தான் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் முயற்சி செய்தால்தானே தவறுகள் வரும். வேலை செய்யாதவனுக்கு எந்த ஒரு தவறுகளுமே வராது, கெட்ட பேரும் எடுக்க மாட்டான். வேலை செய்பவன் தான் கெட்ட பேர் எடுப்பான். ஏன்னா வேலை செய்யும் போது தான் அவன் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சின்ன சின்ன தவறுகள் செய்யும்போது அதை சுட்டி காட்ட பல பேர் உடனே ஓடி வருவார்கள். ஐயோ ஏண்டா அப்படி செய்தார் என்று. ஆனால் அதே சமயம் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு நீ செய்ய வேண்டாம் என்று நினைத்தால் அமைதியாக உட்கார்ந்திருந்தால் உனக்கு உன்னை யாரும் கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். நீ வாழ் வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. அதை நான் அப்படி இருக்க செய்ய விட மாட்டேன். உனக்கு நான் உந்து சக்தியாக இருந்து உன்னை எப்படி வாழ வேண்டும், எந்த முறையில் வாழ வேண்டும் என்று உனக்கு நான் உபசரித்து கொண்டுதான் இருக்கிறேன். அனுதினமும் உனக்கு நான் பல வழிகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்று உனக்கு நான் அருள்பாலித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் உன் கர்ம வினைகளின் தொடர்ச்சி காரணமாக அதில் சில தடைகள் ஏற்படும். நான் சொல்வது உனக்கு புரியாமல் போகி நீ அதில் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறாய். அந்த சமயத்திலும் இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றி விடுவேன். கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கென்று எடுத்துக்கொள். அவசரமில்லாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதை நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் உன்னை விட்டு விலகினால் அவர்களுக்கு தேவை உன் தேவை அவர்களுக்கு இல்லை என்று நினைத்துக்கொள். ஆனால் உன் தேவை என்று உன உன்னுடைய தேவைகள் அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அந்த சமயத்தில் நீ அவர்களுக்கு உதவி செய். அவர்களை புறக்கணிக்க வேண்டாம். பிறகு உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருக்கும். ஆகவே யாருக்கும் உதவி செய், கவலைப்படாமல் இரு, சந்தோஷமாக இரு. ஆ, உன் நம்பிக்கை யாரெல்லாம் கெடுத்தார்களோ, வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் முன் மேலும் நீ வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். ஏனென்றால் உன் காத்திருப்பு என்றுமே வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். மிக மிக முக்கியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மங்களகரமான பல நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உன் வீட்டில் மங்கள ஓசை கேட்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் தங்கையின் நல்லதொரு வரன் அமையப் போகிறது. உன் தம்பிகளின் வேலை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நல்லதொரு அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. உன் தாய் தந்தையர்கள் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருப்பார்கள்.
உனக்கான கடன் பிரச்சனைகளை நான் தீர்த்து விடுவேன். அதில் துளியளவு கூட சந்தேகம் வேண்டாம். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அவையெல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை தேடி நல்லதொரு விஷயமாகத்தான் வரும் என் செல்லமே. ஆகவே இந்த சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு உனக்கு நல்ல செய்திதான் வரும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு என்னுடைய சொல் கேட்டு நடந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். ஆம் செல்லமே, வருத்தப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.